அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூஜை அறையில் பல்லியை நம்ம பார்த்தோம்னா அது நல்லதா கெட்டதா, பல்லி இருந்தால் நம்ம என்ன செய்யணும், இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாயில்லா ஜீவன்களுக்கு எப்பயுமே நமக்கு நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இருக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. மனிதர்கள் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் கூட வாயில்லா ஜீவன்களுக்கு தெரியுமா? நாய், பூனை, பசுமாடு, பறவைகள் என்ற வாயில்லா ஜீவன்களை வீட்டில் வளர்க்கக்கூடிய பழக்கமும் நம்ம கிட்ட பாரம்பரியமா தொன்று தொட்டே இருந்து வந்ததுங்க. காலம் காலமா வீட்டுக்கு வரக்கூடிய கஷ்டத்தை இந்த வாயில்லா ஜீவன்கள் மூலமா நம்ம தெரிந்து கொள்ளலாம். வீட்டுக்கு ஒரு துன்பம் வரும் சமயத்துல வீட்டில் இருக்கக்கூடிய நாய், பசு இல்லைன்னா பறவை இல்லைன்னா ஏதாவது ஒரு உயிரினம் நம்ம வளர்க்கக்கூடிய ஒரு வாயில்லா ஜீவன் நமக்காக உயிரை விடும் அப்படின்னு கூட சொல்லுவாங்கங்க. இதை அனுபவத்திலையும் நம்ம பார்த்துருப்போம். இப்படி வாயில்லா ஜீவன்களுக்கும் நமக்கும் எப்பயுமே ஒரு பந்தம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தான் பல்லியும் கூட. நம்மளுடைய வாழ்க்கையில நல்லது கெட்டதை சொல்லக்கூடிய சக்தி இந்த பல்லிக்கு இருக்கு அப்படிங்கிறது காலம் காலமா நம்பப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்கு. நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பல்லிய குலதெய்வத்தோடைய ரூபமாகவும் முன்னோர்களுடைய ரூபமாகவும் பார்க்கிறோம். பல வீடுகள்ல பல்லி நடமாட்டம் இருக்கும். பல்லி இல்லாத வீடே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். நிச்சயம் ஓரிரு பள்ளியாவது வீடுகள்ல இருக்கும். அப்பதான் அந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். அமானுஷ்யமான சக்திகள் இருக்கக்கூடிய இடத்துல பல்லி நடமாடாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்கிறதா சொல்லப்பட்டு வருது. உங்களுடைய வீட்டுல பல்லி இருக்கு அப்படின்னா அதை அப்படியே விட்டுருங்க. உணவுப் பொருட்கள்ல மட்டும் அது விழாம ஜாக்கிரதையா நம்ம பார்த்து கொள்ளணும். மற்றபடி இருக்கின்ற பல்லியை அடித்து கொன்று வெளியில தூக்கி போடக்கூடாது, அது பாவம்னு சொல்லுவாங்க. சில பேரோட வீட்டுல பீரோவுக்கு அடியில, பூஜை அறையில, சுவாமி படத்துக்கு பின்னாடி பல்லி இருக்குங்க. ஆனா அது சத்தம் எழுப்பாது. இப்படி ஒரு வீட்டுல பல்லி இருந்து அது சத்தம் எழுப்பல அப்படின்னா அது ஏதோ ஒரு அபச குணத்தில் அறிகுறியா சொல்லப்படுது. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை குலதெய்வத்தை நினைத்து வீட்டுல பால் சாம்பிராணி போட்டு அந்த புகையை வீடு முழுவதும் காண்பித்தா ஐந்து வாரம் வெள்ளிக்கிழமைகள்ல இதே மாதிரி இந்த பரிகாரத்தை நீங்க தொடர்ந்து செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டுல பல்லி சத்தம் போட தொடங்கிடுங்க. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் உங்களுக்குள்ள கிடைக்கும். குலதெய்வத்துடைய ஆசையும் உங்களுடைய வீட்டுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்க சில நல்லது கெட்டதை சிந்திக்கிறப்ப, சில முடிவுகளை எடுப்பதுல தடுமாறுறப்ப பல்லி சத்தம் போடுங்க. அப்ப நம்மள அறியாம நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் வரும். இந்த வேலையை செஞ்சா சரியா வரும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை கூட நம்ம எடுப்போம். இப்படி பல்லியுடைய சத்தம் நமக்கு நன்மையை தான் கொடுக்கும்.
குறிப்பா
உங்களுடைய வீட்டில் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி போன்ற நல்ல நாட்கள்ல பல்லி சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கும் சமயத்துல நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே எதிர்பாராத நன்மைகள் உங்களை தேடி வருங்க. இந்த வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை போன்ற தினங்கள்ல பல்லி சத்தம் போட்டா அது உங்களுடைய வீட்டுக்கு நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. பல்லி உங்களுடைய வீட்டு உள்பக்கம் வெளிப்பக்கம் எங்க இருந்து சத்தம் எழுப்பினாலும் சரி, அந்த சத்தம் எங்க இருந்து வருது அப்படிங்கிறத நிச்சயமா கண்டுபிடித்து விட முடியும். பல்லி சத்தம் எழுப்புறப்ப அந்த பல்லி உங்களுடைய கண்களுக்கு தென்பட்டாலும் சரி, இல்லை கண்களுக்கு தென்படாம இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு நேரா போய் அந்த திசையில நீங்க ஃபர்ஸ்ட் நின்று கொள்ளணுங்க. கொஞ்சம் அச்சதைய கையோட எடுத்துட்டு போங்க. அந்த அச்சதைய பல்லி சத்தம் போடக்கூடிய இடத்துக்கு நேரா தூவி விட்டு உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதலை உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. வேண்டுதல் நிறைவேற மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு பல்லி சத்தம் எழுப்பக்கூடிய இடத்துல நமஸ்காரத்தை செய்து கொள்ளணும். இப்படி செய்தா நீங்க வைத்த வேண்டுதல் ஒரு சில நாட்கள்லயே பலிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. பச்சரிசியில கொஞ்சமா நெய் மஞ்சளும் கலந்து தயார் செய்வதுதான் அச்சதை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படிப்பட்ட வேண்டுதலையும் நீங்க வைக்கலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவலை பத்தி பார்த்திருப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அப்படியே மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.